الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين، ما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: فاستبقوا الخيرات. وقال أيضا: وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بادروا بالأعمال الصالحات فستكون فتن كقطع الليل المظلم، يصبح الرجل مؤمنا ويمسى كافرا، ويمسى مؤمنا ويصبح كافرا، يبيع دينه بعرض من الدنيا. رواه مسلم. وقال الله عز وجل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக.
அவனது சாந்தியும் சமாதானமும் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இந்த உலகத்தை மனிதர்களுக்கு தோதுவாக வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். சூரியனை நாம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய தேவைக்காக வேண்டிதான் அந்த சூரியனை அல்லாஹ் படைத்தான். சந்திரனை எடுத்துக்கொண்டால் அந்த சந்திரனை நம்முடைய தேவைக்காக வேண்டிதான் அல்லாஹ் படைத்தான். மழையை எடுத்துக்கொண்டால் நம்முடைய தேவைக்காக வேண்டிதான் அல்லாஹ் மழையை படைத்தான். மழை, அந்த பெய்யக்கூடிய மழை, பொழியக்கூடிய அந்த மழை, அதையும் நம்முடைய தேவைக்காக வேண்டிதான் அல்லாஹ் படைத்தான். இப்படியாக நாம் பார்க்கிற பொழுது ஒவ்வொரு விஷயங்களையும் பூமி எதற்காக வேண்டி படைக்கப்பட்டது என்று சொன்னால் அது மனிதர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டது. இந்த மனிதர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள். எதற்காக வேண்டி? இந்த உலகத்தில் மனிதன் வந்து தன் ரப்புவை அறிந்து தன் ரப்புக்காக வேண்டி வணக்கம் புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா இந்த பூமியை, இந்த அழகான பூமியை படைத்து கொடுத்தான். நாமெல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இருக்கிறது, ஹஜ்ஜை முடித்து கொண்டு ஹாஜிகள் எல்லாம் நம்மளுடைய ஊரின் பக்கமாக அவரவர்கள் தன்னுடைய தாய்நாட்டை நோக்கி பிரயாணமாகுகிற ஒரு நேரத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நன்மை இருக்கிறது, அது மனிதனுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நன்மை இல்லாமல் யாரும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. ஒரு நன்மையாவது அந்த மனிதனிடத்தில் இருந்தே ஆக வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே நன்மை பற்றி சொல்கிற பொழுது இப்படி சொல்லி காட்டுவான், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. எந்த மனிதன் ஒரு நன்மையை கொண்டு வருவானோ அவனுக்கு பத்து நன்மைகள் கொடுக்கப்படும் என்பதாக திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் ஒரு நன்மை செய்தால் ஒன்றுக்கு பத்தை கொடுக்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய அடியார்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு நன்மைக்கு பத்து நன்மை கொடுக்கிறான். அதே போல் ஒரு பாவத்திற்கு அல்லாஹு தஆலா ஒரு பாவத்தை மட்டும்தான் எழுதுகிறானே தவிர பத்தாக அல்லாஹ் தஆலா எழுதுவதில்லை. நன்மையை கொடுக்கிற அல்லாஹ் தீமையை கொடுப்பதில்லை. எனவே அல்லாஹ் எதிர்பார்ப்பது எதை என்று சொன்னால், என்னுடைய அடியார்கள் உலகத்தில் நன்மை செய்கிறார்களா? இன்னைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை எதற்காக வேண்டி, இந்த உடல் எதற்காக வேண்டி, இந்த உடம்பு எதற்காக வேண்டி, இந்த வாழ்க்கை எதற்காக வேண்டி? நாம் கண்முன்னே பல்வேறு விதமான மரணங்கள், விபத்துகள், விபரீதங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சென்ற வாரத்திலே இருநூத்தி நாற்பத்தி இரண்டு நபர்களோடு சென்ற விமானம் விபத்துக்குள்ளாய் ஏறத்தாழ ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் உயிர் பிழைத்தார். மீதம் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஓரு நபர்களும் இறந்து போனார்கள். இன்னும் சொல்லப்படுகிறது, டிஎன்ஏ வைத்து கூட கண்டுபிடிக்க முடியாது என்ற ஒரு ரீதியிலே அவர்களுடைய உடல் எல்லாம் எரிந்து கிடக்கிறது. நமக்கு கண் முன்னே தெரிகிறது. எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நமக்கு வாழ்க்கையை கொடுத்தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நான் மேற்கோள் காட்டுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், பாரிது பில் அமாலி ஸாலிஹாத், நீங்கள் நன்மையில் முந்துங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நீங்கள் உலகத்தை சம்பாதிப்பதற்கு முந்த சொல்லவில்லை, உலகத்தை நீங்கள் சேர்த்து வைப்பதற்கு முந்த சொல்லவில்லை, உலகத்தில் வாழ்வதற்காக வேண்டி நீங்கள் சேர்த்து வைங்கள் என்பதாக சொல்லவில்லை. நீங்கள் ஆடைகளும் பணங்களும் காசுகளும் தங்கங்களும் வெள்ளிகளும் நீங்கள் சேர்த்து வைங்கள் என்பதாக சொல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பாரிது பில் அஅமாலி ஸாலிஹாத், நீங்கள் நன்மையின் பக்கமாக விரையுங்கள். அல்லாஹ் கூட ஒரு இடத்தில் இரண்டு இடத்தில் சொல்லி காட்டுவான், ஃபஸ்தபிகுல் கைராத். அதாவது உலகமா ஆகிரத்தா என்று வருகிற பொழுது நீ ஆகிரத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டு அதன் பக்கமாக நீ விரைந்து செல். காரணம் என்னவென்றால், உலகம் இருக்கிறதே அது ஒரு மனிதனுக்கு முடிவு செய்யப்பட்டது, நிச்சயமாக இதுதான் கிடைக்கும். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் மனதால் எண்ணிக்கொண்டிருக்கிறோம், நான் கடையை திறந்தால் தான் எனக்கு லாபம், நான் வியாபாரம் செய்தால் தான் எனக்கு லாபம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வருவதற்கு முன்பதாகவே ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நாம என்ன சாப்பிடுவோம், நாம எப்ப தூங்குவோம், நாம யார்கிட்ட என்ன பேசுவோம், நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும், நமக்கு எவ்வளவு நஷ்டம் கிடைக்கும், நம்மளுடைய மௌத் எப்பொழுது, நாம எங்கே அடக்கம் செய்யப்படுவோம், எல்லாத்தையும் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். ஆனா ஆகிரத் நம்முடைய கையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஸ்தபிகுல் பாரிது பில் அமாலி ஸாலிஹாத், நன்மை செய்வதில் நீங்கள் முந்துங்கள், நன்மை செய்வதில் நீங்கள் விரையுங்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், வஸ்ஸாரிஉ இலா மக்ஃபிரா, மறுமையின் பக்கமாக நீங்கள் விரையுங்கள். இந்த சாரியு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், மிக வேகமாக, மிக அதிகம் வேகமாக நீங்கள் முந்துங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் சொன்னதோடு மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ நாம் ஏன் நன்மைகளை முந்த சொல்கிறோம் என்று சொன்னால், ஃபஸதகூனு ஃபிதனுன், குழப்பமான காலம் வரும். அது எப்படி குழப்பமான காலம் வரும் என்று சொன்னால், ககத்இல் லைலில் முதுலிமி, இருள் சூழ்ந்த அந்த இரவுகள் எப்படி வருகிறதோ, நம்ம இரவை என்றைக்காவது கொண்டு வர முடியுமா? அல்லது காலையில் இரவு போனால் தடுத்து வைக்க முடியுமா? எப்படி பகல் கழிந்து இரவு பொழுது புலர்கிறதோ அதே போன்று ஃபித்னாக்கள் இருக்கிறதே உங்களை வந்தடையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் காப்பாற்றணும். யுஸ்பிஹுர் ரஜுலு, காலையில் ஒரு மனிதன் ஆகுவான், முஃமினன், முஸ்லிமாக ஒரு மனிதன் இருப்பான். வயம்சா காஃபிரன், அவன் மாலையில காஃபிராக போயிடுவான். மேலும் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயம்சா முஃமினன் வயுஸ்பிஹு காஃபிரன், ஒரு இன்னொரு இன்னொரு மனிதன் மாலையில் காஃபிராக இருப்பான், காலையில் முஃமினாக ஆகிவிடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு நம்மளுடைய அமல்களும் நம்மளுடைய செயல்களும் எதை காட்டுகிறது? நாங்கள் முஃமின் என்பதை காட்டுகிறதா? நாங்கள் காஃபிர் என்பதை காட்டுகிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்கிறார்கள், நீங்கள் அமலிலே முந்துங்கள், எப்பொழுது எது நடக்கும் என்று தெரியாது. நாம வேணா நினைக்கலாம், இந்த வருஷம் போயிருச்சுங்க, அடுத்த வருஷம் நல்லா ஆயிரும் நாம நினைக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு எந்த எந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த பொன்னான காலங்களை தொட்டு நாட்கள் நகர்ந்து கொண்டே போகிறதோ அந்த அளவுக்கு ஃபித்னாக்கள் அதிகமாகும். எப்பொழுது ஃபித்னா அதிகமாச்சுன்னு சொன்னா, எப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொலை செய்யப்பட்டார்களோ அப்பொழுது இருந்து ஃபித்னாக்களுடைய கதவு திறக்கப்பட்டுருச்சு. நம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஃபித்னாவுடைய எந்த வாசலும் திறக்கப்படல. ஏன்? நபி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மார்க்கத்தை மிகவும் கடினமாக இருந்தார்கள், மார்க்கத்தில் உறுதியாக இருந்தார்கள். நாம் கேள்விப்படுகிறோமா இல்லையா? ஷைத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வழியில் சென்றால் ஷைத்தான் இன்னொரு வழியில் செல்லுவான். எனவே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தானார்கள். அதற்கு பிறகு குழப்பத்தினுடைய வாசல் திறக்கப்பட்டது. இன்னமும் குழப்பம் வந்து கொண்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அதைத்தான் சொல்கிறார்கள், நீங்கள் அமல் செய்து கொண்டே இருங்கள், அமலில் நீங்கள் முந்துங்கள். யார் எப்பொழுது எவருக்கு என்ன நடக்கும், யார் முஃமினாக இறப்பார்கள், யார் காஃபிராக இருப்பார்கள் உங்களுக்கு சொல்ல முடியாது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுபிஉ தீனஹு, அவன் தீன விற்பான். யுபிஉ தீனஹு பி அரதின் மினத் துன்யா, துன்யாவுடைய அற்ப காசுகளுக்காக வேண்டி அவன் மார்க்கத்தை விற்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுகையை முடித்துவிட்டு மிக வேகமாக போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகக்கூடிய அந்த பாவனையை பார்த்து சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு கவலை ஏற்படுகிறது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு வேகமாக விரைகிறார்கள், இவ்வளவு வேகமாக போறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு ஏதோ ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்து சொன்னாங்க, நான் ஏன் வேகமா போனேன் தெரியுமா? நான் ஏன் விரைவாக சென்றேன் தெரியுமா? என்னுடைய வீட்டிலே சதக்காவினுடைய சொத்து இருந்தது, அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து இருந்தது. எனவே அந்த காசு என்னுடைய வீட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை. எனவே அதை தர்மம் செய்து விட்டு வருகிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லி காட்டினார்கள்? இந்த உலகத்தில் எதை நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை வேகமாக செய்ய வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழு விஷயங்களுக்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக சொன்னார்கள், ஃபக்ருன் முன்சியன், அதாவது மறதி ஏற்படுத்தும் வறுமை. இன்னைக்கு அல்லாஹ் காப்பாற்றணும், வறுமை வந்துச்சுன்னு சொன்னா எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம், அவங்க காஃபிராவே மாறி போயிடுறாங்க. எத்தனையோ பெண்களை பார்க்கிறோம், அவங்க தவறுல போயிடுறாங்க, வட்டி வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. வட்டி வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த சமுதாயம் தள்ளப்படுகிறது, பெண்கள் தள்ளப்படுகிறார்கள். காரணம் என்ன? வறுமை இருக்கிறது, அது மறதி ஏற்படுத்தும். அந்த வரும் அந்த வறுமை வருவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், அவ் கினன் முத்ஐயன், அதாவது அநீதம் செலுத்துகிற பணக்காரனாக ஆவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். பணம் இருக்கிறதே, அது எப்படிப்பட்ட விஷயத்தை நாடும் என்று சொன்னால், ஒருத்தன் பணக்காரனா இல்லாம இருப்பான், அது வரைக்கும் அவன் பணக்காரனா இருக்க மாட்டான். எப்ப அவன் பணக்காரனா ஆவானோ என்ன செய்வான்? அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா நபர்களின் மீது அநீதம் செலுத்துவான். இப்படி நினைப்பான், நாம செய்தது சரிதான். ஆட்சி அதிகாரங்களும் அப்படித்தானே. ஃப்ரௌன் இருக்கிறானே, ஒன்றுமே இல்லாமல் இருந்தான். எப்பொழுது ஆட்சி பணம் காசு எல்லாம் கொட்டியதோ என்ன செஞ்சான்? எல்லா அநியாயங்களும் செய்தான். இப்ப பணம் இருக்கிறது எப்படிப்பட்ட நிலையை கொண்டு வரும்? பாவத்தை செய்யுமாறு, அநீதத்தை செய்யுமாறு பணம் இருக்கிறது, அது ஏவி கொண்டிருக்கும். யாரை தவிர? யார் தக்வா உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர. இல்லை என்று சொன்னால் பணம் அநீதம் செலுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அநீதம் செய்ய தூண்டும். செல்வம் வருவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், ஓ மரதன் முஃப்சிதன், அதாவது கடுமையான நோய், கடுமையான நோய் இது வருவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த விஷயத்திலே இந்த சமுதாயம் ஏமாந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த விஷயத்திலே இந்த சமுதாயம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அமல் செய்யுங்கள், தொழுக வாருங்கள், நோம்பு வையுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நோம்பு வைப்பதற்கு தயார் அல்ல, தொழுவதற்கு தயார் அல்ல, பள்ளிவாசலுக்கு வருவதற்கு தயார் அல்ல, எந்த விதமான நன்மையான காரியங்களும் செய்வதற்கு தயார் இல்லை. ஆனா எப்ப வந்து சொல்லுவார் தெரியுமா? முடியாத நேரத்துல அவங்களுடைய வீடு ஒதுக்கணும், அவங்களுடைய காசு பணம் ஒதுக்கணும், அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதற்கு முன்னாடி பணக்காரராக இருந்தாரு, நல்ல செல்வத்துல குளித்து கொண்டு இருந்தாரு, எல்லாரையும் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாரு, என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா இவருக்கு எப்ப முடியாம போகுமோ இவங்களுடைய பையன் அவனுக்கு எதிராக வருவான், அவருடைய மனைவி அவருக்கு எதிராக வருவாள், எல்லா குடும்பம் முழுவதும் எதிராக வரும். அப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது. பள்ளியில வந்து கிடப்பாரு. அப்ப சொல்லுவாரு, நான் வாலிபத்துல எங்கெங்கேயோ ஓடினேன், என்னென்ன என்னென்ன சிட்டிகளுக்கெல்லாம் சென்றேன், உலக நாடுகளுக்கெல்லாம் சென்றேன், ஆனா நான் அமல் செய்யாம போயிட்டனே, இப்ப அமல் செய்யணும்னு ஆசை வருது, ஆனா என்னால் அமல் செய்ய முடியலையேன்னு சொல்லுவார். அப்போ முடியாமல் ஆவதற்கு முன்பதாக, நீங்கள் கடுமையான நோய்க்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். எப்பொழுது எது நடக்கும் யாருக்கும் தெரியாது. எப்பொழுது எது நடக்கும் யாருக்கும் தெரியாது. ஏன் இரண்டாயிரத்தி இருபதிலே கொரோனா வரும் என்று யாருக்கும் தெரியாது. இரண்டாயிரத்தி இருபதிலே இத்தனை பேர் வஃபாத்தாவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. சென்ற வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை. கொரோனாவிலே நான் ஒரு ஊரிலே இமாமத் பணி செய்கிற பொழுது என்னுடைய எதிர்த்த வீட்டில் ஒருத்தர் இருப்பார், நல்ல மனிதர். அந்த மனிதர் காலையில காப்பி கொண்டு வருவாரு, மாலையில டீ கொண்டு வருவாரு, நல்ல முறையில நம்மளை பார்த்துக்கிட்டாரு. ஆனா முதல் வருடம் கொரோனா போய் இரண்டாவது வருடத்தினுடைய கொரோனாவில் அவர் வஃபாத் ஆயிட்டார். அப்ப போன வருடம் இருந்தவர், போன வருடம் நம்மை கவனித்தவர், இந்த வருடம் அவர் இல்லை. அப்போ நோய் எப்பொழுது வரும் யாருக்கும் தெரியாது. அவர் இறக்கிறது வெள்ளிக்கிழமை இரவு, ஆனால் புதன்கிழமை அவரிடத்தில் பேசுகிறேன். அவர் வெள்ளிக்கிழமை, அடுத்த புதன்கிழமை அவர் இல்லை. நோய் வந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் யாரும் காப்பாற்ற முடியாது. எனவே நோய் எப்பொழுது வரும் என்பதாகவும் தெரியாது, எப்பொழுது நமக்கு மரணம் வரும் என்பதாகவும் தெரியாது. எனவே அதற்கு முன்பதாக நாங்கள் அமல்கள் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான்காவதாக சொன்னார்கள், அவ் ஹர்மன் முன்ஃபிதன், அதாவது பேச்சில் தடுமாற்றம் ஏற்படுத்தும் முதுமை வருவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் காப்பாற்றணும். வயசு ஆயிருச்சுன்னு சொன்னா சில பேர்த்துக்கு நாம என்ன செய்யறோங்கிறது தெரியாது. அல்லாஹ் தஆலா இந்த இப்படிப்பட்ட முதுமையை விட்டும் நம்மை நம்முடைய குடும்பத்தார்களை பாதுகாப்பானாக. முதுமை வந்துருச்சுன்னு சொன்னா என்ன செய்யறோம்னு தெரியாது, என்ன பேசுறோம்னு தெரியாது. ஒரு ஊர்ல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா சொல்லி சொல்லி காட்டினாங்க, அப்பதான் சாப்பிட்டாராம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இன்னும் சாப்பிடவே இல்லையேங்கிறார். அந்த ஊர்ல தான் இருக்கிறாரா, நான் எங்க ஊருக்கு போகணும்னு சொல்றாரு, அந்த ஊர்ல இருந்துகிட்டு. ஏன்? வயசு மூப்பின் காரணத்தினால், முதுமையின் காரணத்தினால். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படிப்பட்ட முதுமை வருவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக சொன்னார்கள், அவ் மௌத்தன் முஜ்ஹிரன், திடீர் மரணம் ஏற்படுவதற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாளைக்கு யார் இறப்பார்கள் என்பதாக யாருக்கும் தெரியாது. மரணம் இருக்கிறதே நமக்கு முடிவு செய்யப்பட்டது. மரணம் இருக்கிறதே எங்கேயும் எப்படியும் எந்த நிலையிலும் வந்து சேரும். இப்படித்தானே நாம் பார்க்கக்கூடிய நிலைமைகள், அப்படித்தானே. யார் எப்பொழுது வஃபாத் ஆவார்கள் என்பதாக தெரியாது, எங்கே என்ன நடக்கும் என்பதாக தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திடீர் மரணத்திற்கு முன்பதாக நீங்கள் நல்லமல்கள் செய்யுங்கள். அடுத்ததாக சொன்னார்கள், அவ் தஜ்ஜாலன் ஃபஷர்ருன் வாஜிபுன் யன்ததிரு, அதாவது எதிர்பார்க்கக்கூடிய தஜ்ஜாலுடைய குழப்பத்திற்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இப்பொழுது நடக்கக்கூடிய போரை நாம் கவனிக்கலாம். பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் ஏற்படக்கூடிய அடையாளங்கள் ஆரம்பமாகிவிடும். ஏறத்தாழ பார்க்கக்கூடிய நிலைமையை பார்க்கிற பொழுது பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுகிறதோ அப்பொழுது உலகத்தினுடைய மிகப்பெரிய ஃபித்னாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி தஸ்பி மணியில ஒரு தஸ்பி அருந்தா வேகமாக அடுத்தடுத்த தஸ்பி எப்படி விழுந்து கொண்டே இருக்குமோ அதே போன்று ஃபித்னாக்கள், உலகத்தினுடைய குழப்பங்கள் இருக்கிறதே உங்கள் பக்கமாக வேகமாக வந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே தஜ்ஜால் வருவதற்கு முன்பதாக நாங்கள் அமல் செய்து கொள்ள வேண்டும். கடைசியாக சொன்னார்கள், மறுமை என்று சொல்லப்படுகிற நியாய தீர்ப்பு நாளுக்கு முன்பதாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள். மேலான பெரியாருடைய சகோதரர்களே, நன்மை இருக்கிறதே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் மிக முக்கியமானது. அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையிலே ஒரு மனிதனை கூப்பிடுவான்.
கூப்பிட்டு கேட்பான், உங்கள்கிட்ட ஏதாவது நன்மை இருக்குதா? அவர் பாப்பாரு, எந்த நன்மையுமே செஞ்சிருக்க மாட்டார், ஒரு நன்மை கூட இருக்காது, ஒரு நன்மை கூட இருக்காது. அல்லாஹ் கேட்பான், நீ என்னப்பா நன்மை செஞ்ச? உலகத்தில் நான் உன்னை அனுப்புனேனே, உனக்கு கண்ணை கொடுத்தனே, காதை கொடுத்தனே, உடலை கொடுத்தனே, உனக்கு எத்தனையோ வருடங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்தனே, உனக்கு வீடு வாசல்களை கொடுத்தேனே, நீ எனக்காக வேண்டி என்ன நன்மை செய்து கொண்டாய்? உனக்கு நீ என்ன நன்மை செய்தாய்? அல்லாஹ் கேட்கிற பொழுது அந்த மனிதன், யா அல்லாஹ், என்னிடத்துல ஒரு நன்மையும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை. சொன்னாரா, ஒரே ஒரு நன்மையாக இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன் ஒரு விஷயம்தான், நான் ஏழைகளுக்கு கடன் கொடுத்தால், நான் ஏழைகளுக்கு கடன் கொடுத்தால் அந்த கடனை அவங்க கொடுக்கலன்னா நான் மன்னிச்சிருவேன். நான் ஏழைகளுக்கு கடன் கொடுத்தா அந்த கடன் என்கிட்ட கொடுக்கலன்னா, அந்த தவணை வந்து கொடுக்கலன்னா நான் அதை மன்னிச்சிருவேன். மேலும் பணக்காரர்கள் என்னிடத்துல பணம் வாங்கியிருந்தால் நான் அவங்களுக்கு தவணை கொடுப்பேன். இப்போ உதாரணமாக இருபதாம் தேதி காசு கொடுக்கணும், அவரால் கொடுக்க முடியல, நமக்கு தெரியுது சிரமமா இருக்கிறாருன்னு, ஒரு இருபத்தஞ்சாம் தேதிக்கு ஒரு முப்பதாம் தேதிக்கு நான் நீங்க கொடுக்கணும் என்பதாக நான் தவணை விதிக்கிறேன். இந்த தவணையை அவர் சொல்லுகிறார், நான் ஏழையாக இருந்தா மன்னிச்சிருவேன், பணக்காரராக இருந்தா நான் அவருக்கு தவணை கொடுப்பேன். இந்த ஒரே ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை மட்டும் எங்களிடத்துல இருக்குது. அல்லாஹ் சொன்னான், இந்த ஒரு நன்மை வச்சு நீ சொர்க்கத்திற்குள் போ. பாருங்க, ஒரு நன்மை தான். அப்போ நாங்க நன்மையிலுள்ள காரியங்கள்ல எவ்வளவு நம்ம எங்களை ஈடுபடுத்தணும். உலகம் இருக்கிறதே நல்லா யோசித்து பார்க்கலாம். உலகம் இருக்கிறதே நம்ம மௌத்தா போயிட்டோம்னு சொன்னா நம்மளை மையத்துன்னு சொல்லும், அப்படித்தானே? என்னுடைய பேர் அப்துல் ரஹ்மானாக இருக்கலாம், அப்துல் ஜப்பாராக இருக்கலாம், அப்துல் மாலிக்காக இருக்கலாம். நான் மௌத்தா போனா எனக்கு பேர் மையத். உடல் மௌத்துன்னு கேட்டதுக்கு அப்புறம் என்ன கேட்க மாட்டாங்க. அடுத்த கேள்வி என்னங்க வரும்? எப்ப அடக்கம் பண்றீங்க? உலகம் அதுதான். நம்ம மௌத்தா போயிட்டா கபூர்ல வைக்கிறதுக்கு தான் அவங்க வேகமாக போவாங்களே தவிர, ஆஹ் இவரை மௌத்தா போயிட்டாருங்க, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் வைப்பான்னு யாராவது வைப்பாங்களா? யாரும் வைக்க மாட்டாங்க. இப்ப மௌத்தா போயிட்டா இஷாவுக்கு நம்ம இருக்க மாட்டோம், நம்மளை அடக்கம் பண்ணிடுவாங்க. இதுதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. நம்ம இந்த உலகத்திற்காக வேண்டிதான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ மனிதர்கள் மாட மாளிகையை இந்த உலக ஆகிரத்தை விட்டு, ஆகிரத்தை புறம் தள்ளி, ஆகிரத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு இந்த உலகத்தை சம்பாதிப்பதற்காக ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கபரிலே அவர்களோடு இருப்பது இவர் செய்த அமல்கள் தான். இவர் வாங்கி வைத்த கார் அது பாட்டுக்கு நிற்கும். இவர் கட்டி சேர்த்த பண கனவுகளோடு கட்டி சேர்த்த வீடு அது பாட்டுக்கு இருக்கும். தன்னுடைய நேரங்களை வெயில் மழை என்று பார்க்காமல் சம்பாதித்து தன்னுடைய மனம் மனைவி மக்களை பார்த்து கொண்டிருப்பார். அவங்க இருப்பாங்க. ஆனா நான் எங்க இருப்பேன்? நான் கபூர்ல இருப்பேன். என் கூட யார் வரும்? என் பிள்ளைகள் வராது, என் மனைவிகள் வராது, என்னுடைய கார் வராது, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் வராது, என்னுடைய தங்க நகைகள் வராது, எதுவுமே வராது. நம்மோடு வரக்கூடியது ஒன்றுதான், நம் நாம் செய்யக்கூடிய நல் அமல்கள் தான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜு செய்து வந்திருப்பார்கள். நாமும் ஹஜ்ஜு செய்த நன்மைகளை இங்கிருந்து கொண்டு அடைந்து கொள்ளலாம். எப்படி அடைந்து கொள்ள முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் இஷ்ராக்கினுடைய தொழுகையை, அதாவது சுபுஹ் தொழுது விட்டு பள்ளிவாசலில் அமர்ந்து முஸல்லாவில் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்து இஷ்ராக்குடைய நேரம் வரும் வரைக்கும் பள்ளிவாசலில் காத்திருந்து இரண்டு ரக்காய் தொழுவாரோ அவருக்கு ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும், அவருக்கு ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும், அவருக்கு ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை சொல்லி காட்டினார்கள். எனவே இஷ்ராக் தொழுதா என்ன நன்மை கிடைக்கும்? ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். இரண்டாவதாக, எந்த மனிதர் ஜும்மாவிற்கு முதல் நபராக வருகிறாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் ஹஜ்ஜிலே குர்பானி கொடுத்த ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஹஜ்ஜையும் சேர்த்துதான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஜும்மாவிற்கு முதல் நபராக வருவதை கொண்டு நாம் ஹஜ்ஜு செய்த நன்மை அடைந்து கொள்ளலாம். மூன்றாவதாக, எந்த மனிதர் ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிறாரோ அல்லது ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ அவருக்கு ஹஜ் உம்ராக்கள் செய்த நன்மை கிடைக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக, எந்த மனிதர் ஒரு பத்து பதினொன்றரை அல்லது பத்தரை அந்த நேரம் போல எந்த மனிதர் லுஹாவினுடைய தொழுகையை தொழுகிறாரோ அதற்கும் ஹஜ் உம்ராக்கள் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எந்த மனிதன் என்கிட்டையும் காசு இருந்தா, என்கிட்டையும் உடல் ஆஃபியத் இருந்தா நானும் என்ன செஞ்சிருப்பேன், ஹஜ்ஜு செஞ்சிருப்பேனே என்பதாக எந்த மனிதர் உண்மையாகவே உளமாற எந்த மனிதர் அதை சிந்திக்கிறாரோ, அதை நேசிக்கிறாரோ, ஆசை கொள்றாரோ அவருக்கும் அதே நன்மை கிடைக்கும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எந்த மனிதன் அந்த பொருள் இல்லாமல் நியத்து செய்கிறானோ, இப்ப நான் இப்படி பொருள் இருந்தா நான் சதக்கா பண்ணியிருப்பேன் என்பதாக எந்த மனிதர்